தோணுது. ஏன்னா நம்ம கேட்கணும், அவருடைய அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் நிலை என்ன, அவர் எப்படி இருக்கிறாரு அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்க சொல்லியிருந்தீங்க. அந்த உணர்வை இருப்பை எனக்கு சொல்லுங்கள், தனிப்பெருங்கருணையாக நீ இருக்கிறேங்கிற இதை இருப்ப சொல்லுன்னு சொல்லி சொல்லி சொன்னீங்க. அது மாதிரி தான் நான் இப்போ இன்னும் ஒரு 3-4 நாளாக தியானத்தில் உட்காந்து கேட்டுட்ருக்கிறேன். அது அந்த அனுபவம் ரொம்ப நல்லா இருக்குது. மனசுக்கு நல்லா ரொம்ப மகிழ்ச்சியாக ஏதோ ஒன்று நம்ம அடைய போகிறோம் அப்படிங்கிற அந்த உணர்வை கொடுத்துருக்குது. ரொம்ப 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 நன்றிங்கய்யா. எனக்கு கூட ஒரு சந்தேகம் இருக்குதுங்கய்யா. இந்த நம்ம திருக்குறளில் கடவுள் வாழ்த்து முதல் அதிகாரத்தில் முதல் இதில் கடவுள் வாழ்த்துல 10 பாடல் பாடியிருக்காரு. அதில் வந்து சாகா கலையை பற்றி சொல்லியிருக்கிறார் திருவள்ளுவர் அப்படின்னு சொல்லி ஐயா சொன்னதாக நான் நிறைய வீடியோவில் கேட்டிருக்கேன். ஆனால் அது அப்படி இருக்கிற மாதிரி தெரியல, அப்படி நம்மளுக்கு அதில் சொல்லியிருக்கிற மாதிரி சாகா கலை இருக்கிற மாதிரி நம்மளுக்கு தெரியல அப்படின்னு சிலர்லாம் பேசுகிறாங்க. நான் கூட படித்து பார்த்தேன். ஆனால் நீங்கள் தான் சொன்னீங்களே, வந்து மேலோட்டமாக பார்க்கும்போது ஒரு கருத்து இருக்கும், அதுக்கப்புறம் ஐயா வள்ளலார் ஐயா என்ன மாதிரி சொல்லியிருக்காருன்னு அவருக்குள்ள அந்த பார்க்கும்போது அது இன்னொரு பக்கம் இது புறத்தில் தான் நம்மளுக்கு தெரியுது. அவர் வந்து அகத்திலேயே எல்லாம் பார்த்தனால அவர் நிலையிலேருந்து பார்க்கணும், பார்த்தா அதனுடைய கருத்தே வேறு மாதிரி இருக்குது அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க. எனக்கு அதை கூட நீங்கள் ஏதாவது ஒரு வீடியோவில் ஒரு விளக்கம் போடுங்க ஐயா, நான் தெரிஞ்சுக்கிறேன். அது ஒன்று. அதுக்கப்புறம் இந்த துரியம் கடந்து துரியாதீதம் அப்படின்லாம் ஏதோ ஐயா சொல்கிறாரு இந்த பாட்டில். நான் இன்னும் அகவலை ஃபுல்லாக முழுசாக படிச்சுட்டே வரேன். பட்டு திருப்பி சொல்கிற அளவுக்கு எனக்கு என்ன நான் ஞாபகம் மெமரி பண்ணலை நான் இன்னும். அது அதில் சொல்லியிருக்கிற அந்த வரிகள் வர்ற மாதிரி எனக்கு ஒரு ஞாபகம். அப்படி ஏதாவது இருந்தால் அதை பற்றியும் கொஞ்சம் விளக்கம் போடுங்க ஐயா. ரொம்ப நன்றிங்கய்யா. வணக்கங்கய்யா.
அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை. தெய்வம்மா வந்தனம் அம்மா வந்தனம். வள்ளல் பெருமான் திருக்குறளில் முதல் அதிகாரத்தில் சாகா கல்வியை பற்றி சொல்லி இருக்கிறது அப்படின்னு நமக்கு ஒரு குறிப்பு கொடுக்குறாங்க. ஆக ஒரு 20,000 30,000 வருடங்களுக்கு முன்பே இந்த சாகா கல்வியை பற்றி பேசப்பட்டது, சிந்திக்கப்பட்டது, முயற்சி செய்யப்பட்டது. ஆனால் எல்லாமே 1%, 2%, 5%, 10% அந்த அளவுக்கு தான் பெற்றுக்கொள்ளப்பட்டது. ஆனால் 10% பெற்றாலும் அது இழந்து விட்டார்கள். அது எப்படின்னா, இப்போ உதாரணமாக இப்போ பரீட்சையில் மாணவன் படிக்கிறான்.
100 மார்க், 100க்கு 100 மார்க்கு எடுத்தால் தான் பாஸ் அப்படின்னு கிடையாது. 35 மார்க் எடுத்தாலும் அவன் பாஸ். 3ஆம் கிளாஸ் பையன் 4ஆம் கிளாஸுக்கு போகலாம், 9ஆம் கிளாஸ் பையன் 10ஆம் கிளாஸ் போகலாம். ஆனால் விளையாட்டில் அப்படி கிடையாது. அதுவும் இந்த ஞானம் விளையும் விளையாட்டு அப்படின்னு வள்ளல் பெருமான். இந்த சாகா கல்வியில் இது எப்படின்னா, இது ஒரு விளையாட்டு மாதிரி தான், ஞானம் விளையும் விளையாட்டு. ஒரு கிணறு தாண்டுகின்ற போட்டி வைக்கிறோன்னு வைங்க, அதில் 100% தாண்டினாதான் வெற்றி. அல்லது அதில் 99.99% தாண்டிட்டு அந்த கடைசியில் அந்த கால் வந்து அடுத்து கிணறுடைய ஒரு 20 அடி தொலைவு நீளம் இருக்கிற கிணறு அல்ல 30 அடி இருக்கிற கிணறை தாண்டுறோம் அப்படின்னா, இது 99.99% தாண்டிட்டாங்க அப்படின்னா 0.01% தாண்டலைன்னா அது என்னன்னா, கடைசி தாண்டிட்டு கூட எல்லாம் முடிஞ்சிட்டு திருப்பி பேலன்ஸ் பண்ண முடியாமல் கீழே விழுந்துட்டாலும் தோல்வி தோல்வி தான். அது மாணவன் எடுத்த மாதிரி 35% பாஸ் கிடையாது. இதில் வந்து 100% எடுத்தால் தான் வெற்றி. 99.99.99 ஆனாலும் அது வந்து தோல்வி தோல்வி தான். அது வந்து மரணத்தின் கணக்கில் தான் வந்துடும். அதுதான் வந்து இதுவரையில் வள்ளல் பெருமானுக்கு முன்பு எவ்வளவோ முயற்சி தான் செய்தார்கள், ஆனால் தோல்வி தான் கிடைச்சது, அதில் வெற்றி கிடைக்கவில்லை. ஆனாலும் ஆதியிலிருந்தே இந்த சாகா கல்விக்காக சித்தர்கள் முயற்சி செய்தார்கள். அந்த முயற்சியானது இதை திண்டுக்கல் சுவாமி நம்ம சாமி சொல்லுகின்ற பொழுது, அவங்க தேகத்தை கல்பமாக்கி கொண்டால் நீண்ட காலம் இருக்கலாம். அது ஒரு சாகா கல்வியில் அது ஒரு பகுதி, ஒரு சிறு பகுதி அளவுக்கு தான். அதாவது 2000 வருடம் இருக்கலாம் அல்லது 5000 வருடங்கள் இருக்கலாம். என்னதான் மூலிகை பண்டு மூலிகைகள் சாப்பிட்டாலும் அதுக்கு மேலே அது தேகம் தாக்கு பிடிக்காது, அதுக்கு மேலே இறந்து போயிடும். ஆனால் 5000 வருடங்கள் இருப்பது என்பது அந்த காலத்திலே அது ஒரு பெரிய ஒரு இதாக கருதப்பட்டது. அதனால் அதுக்கு முயன்றார்கள். அதில் 5000 வருடத்துக்கு அப்புறம் இறந்து தான் போனோம். அதாவது 50 வருஷம் வாழ்ந்து இறந்தவன் ஒன்று தான், 5000 வருஷம் வாழ்ந்து இருந்தாலும் அது ஒன்று தான். ரொம்ப நாளைக்கு நீண்ட நாளைக்கு வாழ்ந்ததுனால ஒரு சலிப்புத்தன்மை உண்டாகிவிடும்.
அதனால் அது ஒரு சரியான முறை அல்ல. அது இயற்கைக்கு மாறானது, விரோதமானது. கடவுள் அருள் அதை சிபாரிசு செய்யவும் இல்லை. அது மனோ கற்பனையினாலே விளைந்தது. அடுத்தது கும்பகம் செய்தல், நிஷ்டை கூடல், சமாதி. இதில் இடகலை பிங்கலையை சுழுமுனையில் லாக் பண்ணிடுறது. அதில் அந்த சமாதி கூடி அதில் அப்படியே நின்றுடலாம். அதில் கற்றவிளை தேரை கூட அது கூட 50,000 வருடங்கள் இருக்க முடியும். அதனால் ஒரு மலையை வெட்டுவாங்க, பெரிய மலையை வெட்டிக்கிட்டே இருக்கும்போது நடுவில் வெட்டும்போது ஒரு சின்ன குழி இருக்கும், ஒரு அரை சதுர அடியில். அதுலேருந்து தேரை வெளியில் வரும். அப்போ அது அந்த மலை எப்போ உருவாகியிருக்கும், அந்த தேரை எப்போ உருவாகியிருக்கும், அதை கற்பனை கூட பண்ணி பார்க்க முடியாது. அதை பற்றி நமக்கு ஐடியாவும் இருக்காது. அது ஞானிகளுக்கு தான் தெரியும். அது 50,000 வருடங்கள் கூட இருக்கலாம். ஆனால் அது எப்படி அது உள்ள உயிர் வாழ முடியும்னா, அது உணவு அது கிடையாது. அது இயற்கையாகவே சமாதி நிலையை ஆண்டவர் அருள் புரிகின்றார். அந்த சுவாசம் அப்படியே வெளியிலையும் வராமல் உள்ளவும் போகாமல் அது இயற்கையாகவே அது லாக் ஆயிடுது. அதை மனிதன் அந்த மாதிரி செய்கிறான். அவன் கஷ்டப்பட்டு சமாதி நிலை கூடுறான். அது அதனால் அந்த குண்டலினியை மேலே ஏற்றி சமாதி நிலை கூடுவதனால அந்த நேரத்துக்கு ஒரு மெய்ப்பொருள் ஞானம் லேசிலே உண்டாகுமே ஒழிய, அப்படி செய்வதும் கூட இயற்கைக்கு மாறானது. அது சகச மார்க்கம் அல்ல. அப்படி செய்வதனால் உயிர்குலத்துக்கு எந்த நன்மையும் அவரால் ஏற்படாது, தனக்கும் அதனால் பிரயோஜனம் இல்லை. இதுவும் கடவுள் அருளால் சிபாரிசு செய்யப்பட்டது அல்ல, கடவுள் ஆணையும் அல்ல. அது இயற்கைக்கு மாறானது, எதிரானது. இது கூட மனோ கற்பனையினாலே உருவாக்கப்பட்டது. இப்படித்தான் ஒவ்வொன்றுமே வருது. இதுக்கு மேலே வரும்போது தான் சைவ சமயத்து மெய்ஞானிகள் அந்த அருளோடு ஒன்றி இருந்து அந்த ஆனந்தத்தை அனுபவித்தார்கள். அது உண்மைதான். அவர்கள் அகத்திலே சென்று சச்சிதானந்த இன்பத்தை அனுபவிப்பது உண்மைதான், அது பொய்யல்ல அப்படின்னு சுவாமி சரவணானந்த அவர்கள் சொல்றார். சரி, அப்படி இருக்கும்போது என்ன ஆகுதுன்னா அவங்க உடலையும் உயிரையும் மனதையும் உள்ளொளியிலிருந்து ஒடுக்கிட்டாங்க. அதாவது அந்த தொடர்பை உள்ளொளியிலே சர்வசதா காலமும் ஒடுங்கி இருக்கும்போது இதனுடைய ஞாபகமே இல்லாமல் போது, அந்த ஞாபகமே இல்லாமல் போகும்போது அதனுடைய தொடர்பு இவர்களுக்கு தேவைப்படவில்லை. அகநிலையே போதும், இந்த புறநிலை அந்த அகநிலையை அடைகிற வரையில்தான் இந்த உடலும் உயிரும் தேவை. அந்த உள் சென்ற பிறகு இதனுடைய தயவு தாட்சண்யம் தேவையில்லை என்பது தப்பு கணக்கு போட்டு விட்டார்கள் என்று சுவாமி சரவணானந்தா சொல்கிறார். அப்படி இருந்திருந்தால் ஆண்டவர் அனாதி காலந்தொட்டு இந்த ஒரு ஜீவனுக்கு எத்தனை கோடி கோடி உயிர் உடல் உலக வாழ்க்கை கொடுக்கப்பட்டிருக்குன்னா இதை நித்தியம் செய்து கொள்ள வேண்டுமே தவிர அதை அழிக்கக்கூடாது. அப்படி செய்வது தவறு. பாசம் என்பது அது ஒரு ஆண்டவருடைய அது ஒரு நிலை. பதி பசு பாசம். அந்த பாசம் என்பது அது ஆண்டவருடைய அது ஒரு நிலை. மூன்று நிலைகளில் ஆண்டவர் விளங்குகிறார். பதி பசு பாசம். இது மூணுமே ஒன்றன் விரிநிலை தோற்றம்தான். அதனால பாசம் என்ற ஒன்று இல்லையானால் பசு என்ற ஒன்று இருப்பே தெரியாது. ஆக பாசம் என்ற பௌதிக உடல் கொடுக்கப்பட்ட பிறகுதான் அந்த பசுவாகிய ஆன்மாவுக்கு இருப்பு உணர்வே அனுபவத்துக்கு வரும். இல்லைன்னா தனது இருப்பு தனக்கு அனுபவம் ஆகாது. தன்னையே தான் அறியாத இருப்பறியாத ஒரு சூன்ய நிலையில் இருந்தும் இல்லாமல் இருக்கின்ற நிலை சத்த நிலைதான். அங்கு ஒன்றுமே இல்லாத நிலையில்தான் இருக்கும். பாசத்தொடர்பு ஏற்பட்ட பிறகுதான் அதுக்கு வந்து தன்னை அது வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அதனுடைய இருப்பு சுப்பிரகாசிக்க ஆரம்பிக்கிறது. அப்படி ஒரு இயற்கையான நீதி என்ன ஒன்று இருக்கு. அதாவது பதி அவர் தனியாக இருக்காரு, பசு நம்போது அங்கே உடனாக இருக்கிறார், ஆன்மாவாக இருக்கிறார், அந்த ஆன்மாவுக்கு உள்ளொளியாகவும் இருக்கிறார். பதின்னும் போது அகண்டாகாச பெருவெளியில தனியாக இருக்கிறார். அப்படி தனியாக இருக்கிற ஆண்டவர் அனுபவ வாழ்வுக்காக டுயலிட்டி, அதாவது இரண்டாக வருகிறார். இரண்டாக வருகின்ற பொழுதுதான் ஒருவரை ஒருவர் அனுபவிக்க முடியும். ஒருவரே தன்னைத்தான் அனுபவிக்க முடியாது. ஆனால் அங்கு அதனாலே அங்கே இருவர் தேவைப்படுகிறது. அதில் என்ன பிரச்சனைனா, இருவர் என்று ஒன்று வரவே முடியாது. இல்லது வாரா, உள்ளது போகா. இது அழியாத கோட்பாடு. ஆக இருப்பது ஒன்று, அதுவேதான் எல்லாமாய் விளங்குது. ஆக தானே இன்னொன்றாக வருகின்ற ஒரு நிலைதான் தானே இன்னொன்றாக வருகிறார். அதாவது அகரமாகிய கடவுளே உகரமாகிய உணர்வாக தன்னை வெளிப்படுத்தி கொண்டு தன்னை தானே அனுபவிப்பதற்காக இருநிலை தோற்றம் கொண்டு விளங்குகின்றார். அதுதான் ஆன்ம நிலை. இங்க ஆன்ம நிலையில அவர் உடனாக விளங்குகின்றவராக இருக்கின்றார். அடுத்தது தனியாக ஒன்று, உடனாக ஒன்று, இன்னொன்று வேறாக ஒன்று, வேறாக இருக்கிறார். அந்த வேறாக இருப்பதுதான் பாச நிலை. இதுதான் பூத ஆகாசம். அதுதான் உலகமாக நமக்கு மாறி இருக்கு. ஆக இந்த இடத்துல வேறாக இருப்பது உள்ளினது புறத்தோற்றம் தானே தவிர அது ஜடம் என்று சொல்வதற்கு கூட ஒன்றுமில்லை. நமக்கு தான் அது ஜடம், பாசம் என்கின்ற ஜடம். இப்போ நம்ம உடம்பு ஜடம் அப்படின்றோம், மனம் ஜடம்ன்றோம். இது உண்மைதான். எப்போ உண்மைதான்? நமக்கு தான் உண்மை. ஆனால் இறைவனுக்கு அப்படி கிடையாது. ஜடம் என்ற ஒன்றே கிடையாது. அகத்தில் இருக்கின்ற அந்த ஆனந்த சுரூபி புறத்திலே தன்னை தோற்றமாக வெளித்து கொண்டிருக்கிறார். அந்த நிலையில் தான் அவர் பாசமாக வேறாக வருகிறார். அந்த நிலையில அந்த பாசம் உள்ளிருந்து புறத்தே தோற்றிக் கொண்டிருக்கின்ற அனக நிலை. அதனால கடவுளுடைய விருப்பமே அனக வெளிப்பாடு தான். ஆக பாசம் என்ற ஒன்று இறைவன் வேறாக இருக்கின்ற நிலை, அதை நீக்கக்கூடாது அன்றதுதான் சுத்த சன்மார்க்கத்தினுடைய லட்சியம். இந்த உண்மை சுத்த சன்மார்க்கத்தில்தான் அருட்பெருஞ்சோதி ஆண்டவரே வெளிப்படுத்த வள்ளல் பெருமான் உலகுக்கு அதை வெளிப்படுத்துகின்றார். இவ்வளவு ரகசியத்தையும் மிகவும் மிகவும் பகிரங்கமாக நமக்கு எளிதிலே புரிந்து கொள்ளும்படியாக சொல்லுபவர் நம் தயாநிதி சரவணானந்த சுவாமிகள். ஆக இதுதான் அந்த உண்மை நிலை. ஆக இப்போ முன்பு இருந்த திருக்குறள்ல சொல்லி இருக்கிறது அப்படின்னு வள்ளல் பெருமான் சொல்லியிருக்காங்க. ஆனால் அதுக்கு மேலே வேறு வேறு ஒன்றும் சொல்லவில்லை. இதில் ஏதாவது குறைபாடு இருக்குதான்னா அதை பற்றி ஆராய்ச்சி பண்ணுறதுக்கு நமக்கு எல்லளவும் தகுதி இல்லை.
நமக்கு எல்லளவும் தகுதி இல்லை. திருக்குறளை ஆராய்ச்சி பண்ணுறதுக்கு நமக்கு என்ன தகுதி இருக்கு? திருக்குறள் ஆண்டவருடைய அருள் வெளிப்படுத்த அந்த காலகட்டத்துக்கு ஏற்ப திருவாய் மலர்ந்தருளினார் திருவள்ளுவர். அந்த காலத்துக்கு ஏற்ப வெளிப்பட்டது. இப்போ வள்ளல் பெருமானுடைய சுத்த சன்மார்க்கம் வெளிப்பட்ட பிறகு அதிலே மேற்கொண்டு பல உண்மைகளை அடுக்கி நமக்கு முழு உண்மையை வெளிப்படுத்தும் போது அதிலே இருந்த சில மாற்றங்களை நமக்கு எடுத்து சொல்லுகின்றார். அந்த மாற்றம் என்னன்னா, புறத்திலிருந்து அகம் நோக்கி செல்வது பழைய மார்க்கம். அந்த காலத்தில் அந்த மட்டில்தான் ஆண்டவர் வெளிப்படுத்த சைவ சமயத்து சத்திய ஞானிகள் நமக்கு வெளிப்படுத்தினார்கள். இது எல்லாமே இறைவன் விருப்பத்தின் பிரகாரம்தான் நடந்தது. அதனால் எந்த ஞானிகளையும் நம்ம அணுவளவும் நம்ம குறை காண முடியாது என்பார் சுவாமி சரவணானந்தா. அந்த மட்டில்தான் அக உலகத்தில் ஆன்மாக்களுக்கு பக்குவம் இருந்தது. 1865 தான் அக உலகத்தில் முழு பக்குவம் அடைந்த ஒரு ஆன்மா மலர்ந்தது. அதுதான் ராமலிங்கம் என்ற ஆன்மா. அந்த முழு பக்குவம் வந்த பிறகு ஆண்டவர் எல்லா ஆன்மாக்களுக்குமே அதை உரிமையாக்கி விட்டார். அந்த மார்க்கம் என்ன? புறத்திலிருந்து அகம் நோக்கி சேர்தல் என்பது இல்லை. இப்ப எல்லா உண்மையும் மாறுபடுது, முற்றிலும் மாறுபடுது. ஆனா சைவ ஆகமத்தில் சத்திய ஞானிகள் சொல்லியிருக்கின்ற அனைத்துமே சுத்த சன்மார்க்கத்துக்கு கடகாலாக மாறிவிடுகிறது. மற்ற எதையும் வள்ளல் பெருமான் எடுத்துக்கொள்ளவில்லை. சைவாகமத்தில் சொல்லுகின்ற சத்திய ஞானிகளுடைய திருவாக்கெல்லாம் சுத்த சன்மார்க்கத்துக்கு கடகால். ஆனால் பில்டிங் அதை விட முக்கியம் அல்லவா? அது சுத்த சன்மார்க்கம் என்கின்ற 16 அடுக்கு பில்டிங் அதுக்கப்புறம்தான் அருள் வள்ளல் பெருமான் மூலம் கட்டித்தருது. அதை கடகால் இல்லைன்னா பில்டிங் கட்ட முடியாது. வெறும் கடகால் மட்டும் இல்லைன்னா இருந்து பில்டிங் இல்லைன்னாலும் நிறைவாக முடியாது. ஆக இதுவும் தேவைப்படுது உண்மை. அந்த உண்மைக்கும் உண்மைக்கும் மேலான முடிவான உச்சபட்ச உண்மைதான் சுத்த சன்மார்க்க உண்மை. இந்த முறை புறத்திலிருந்து அகம் நோக்கி சென்றடைதல் இயற்கைக்கு மாறானது, அது தவறு. உள்ளிருந்தபடியே நாம் அனகமாக வெளிப்பட வேண்டும். ஏன்னா நாம் இயற்கையிலேயே இறைவனோடு பிரியாதுதான் இருக்கின்றோம். இயற்கையிலேயே ஆன்மாவில் ஆண்டவர் உடனாக இருக்கிறார்.
அனாதி காலமாக உடனாக இருக்கிறார். அதனால நாம் போய் இறைவனை சேர வேண்டும் என்பது நினைப்பது தவறு. அதாவது மனிதன் தன்னை கடவுளுக்கு வேறாக அயலாக இருப்பதாக கருதியதே முதல் தவறு. அடுத்தபடியா அந்த இறை ஒளியை சென்று அடைய வேண்டும் என்று கருதியது இரண்டாவது தவறு. ஆக சுத்த சன்மார்க்கத்திலே முற்றிலும் மாறுபடுகிறது. அதனால்தான் மலர் மிசை ஏகினான் மான் அடி சேர்ந்தார் நிலமிசை நீடு வாழ்வார் அப்படின்னும் போது அது சமாதி கூடிடுது. சேர வேண்டியது இல்லைன்றாரு சரவணானந்த சுவாமிகள். ஏன்னா இயற்கையிலேயே நாம் இறைவனோடு அத்துவிதமாகத்தான் இருக்கிறோம் என்பதுதான் உண்மையிலும் உண்மை. ஆக இதுக்கு முன்பு வெளிப்பட்ட மார்க்கங்கள் எல்லாம் முதலில் மனிதன் தன்னை கடவுளிலிருந்து பிரிந்து இருப்பதாக கருதி அவரை அடைய வேண்டும் என்று பலவிதமான கடின தவ முயற்சிகளும் பக்தி முயற்சிகளும் மேற்கொள்ளப்பட்டன. ஆக அந்த முறையானது அதிலிருந்து பெரிய மாற்றம் செய்கிறாரு அருட்பெருஞ்சோதி ஆண்டவர். அந்த மாற்றம்தான் சுத்த சன்மார்க்கம். சுத்த சன்மார்க்கம் என்பது புதியதா என்றால் இல்லை. அதுக்கு ஒரே ஒரு பாடல்ல வள்ளல் பெருமான் அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் சொன்னதா சொல்றார். இயற்கை தொன்மையாம் சுத்த சன்மார்க்க மரபு, இயற்கை தொன்மையாம் சுத்த சன்மார்க்க மரபு இது மகனே அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். அனாதி காலத்திலேயே சுத்த சன்மார்க்கம் என்கின்ற அந்த மார்க்கம் இருந்தது. ஆனால் யாரும் எந்த மனிதரும் அதை கண்டுகொள்ளவில்லை, அதை பற்றி நினைக்கவில்லை. ஆண்டவர் அதை தன்வசமாகவே அதை வைத்திருந்தார். ஏனென்றால் எந்த ஒரு ஆன்மாக்கவும் ஆன்மா அக உலகிலே ஆன்மாவுக்கு பக்குவம் இல்லாத காரணத்தினால் அந்த இயற்கை தொன்மையாம் சுத்த சன்மார்க்கத்தை வெளிப்படுத்தாமல் இருந்தார். அந்த அனாதியான மார்க்கம் எதுன்னா சுத்த சன்மார்க்கம் மட்டுமே. மற்ற மார்க்கங்கள் அனைத்துமே மனிதர்கள் புனித நிலையை அடைந்து இந்திரியங்களை கடைபிடித்து அன்பு அளவற்ற ஆண்டவர் மீது அன்பு செலுத்தி புனித நிலையை அடைந்து அவர்கள் இப்படிதான் பண்ணணும்னு சொல்லிட்டு ஒரு மார்க்கத்தை வகுத்து கொடுத்தார்கள். மனிதன் தெய்வத்தன்மையை அடைந்து அதுதான் அந்த காலத்துக்கு சரியானதாக கொல்லப்பட்டது. ஆனால் இப்பொழுது அருட்பெரும் ஜோதி ஆண்டவரே உள்ளிருந்து வெளிப்படுத்துகின்ற இயற்கை தொன்மையாம் சுத்த சன்மார்க்கம் என்பது இயற்கையிலே இருக்கின்ற அனக மார்க்கம். இது புறமார்க்கம், உலகியல் போன்ற புறமார்க்கம் அல்ல. அதாவது அகத்தை பற்றி ஒன்றுமே அறியாது வீணாக சோற்றுக்கும் காமத்துக்கும் தூக்கத்துக்கும் சுகபோகத்துக்குமாக அற்ப காலத்தில் வாழ்ந்து மகிழ்ந்து அதனால் பெரும் துன்பத்தை அடைந்து முடியிலே சவக்குழியிலே இருக்கின்ற இறக்கி விடுகின்ற மார்க்கம்தான் புறமார்க்கம் என்கின்ற உலகியல் மார்க்கம். இதற்கு மாறுபாடானது புற உடலை, உலகை, உலக வாழ்க்கையை, உயிரை அனைத்தையும் வெறுத்து உள்நோக்கி பாய்ந்தார்கள் முன்றைய மார்க்கத்தில். அது எப்படி என்ன, விட்டில் பூச்சி விளக்கை நோக்கி பாய்ந்த கதையாக முடிந்து விட்டது என்கின்றார் சுவாமி சரவணானந்தா அவர்கள். ஆக இரண்டு இந்த உலகியல் மார்க்கத்தை விட அந்த அகம் நோக்கி செல்கின்ற மார்க்கம் புனிதமானதுதான் என்றாலும் அது புறத்திலிருந்து அகம் நோக்கி சென்றதினாலும் தன்னை கடவுளிலிருந்து வேறாக பிரிந்திருப்பதாக கருதி புதியதாக அடைய வேண்டும் என்று கருதியதும் தவறாக விட்டது. அதனால் அந்த ஒரு மார்க்கமெல்லாம் கூட நம்மை பக்குவப்படுத்தவே, மனித குலத்தை பக்குவப்படுத்தவே தோன்றியது. அப்படி பக்குவப்பட்டு பக்குவப்பட்டு தான் இப்போ சுத்த சன்மார்க்கத்துக்கு நாம் வந்திருக்கிறோம். நாமெல்லாம் அகமார்க்கத்திலே சென்றுதான் இதற்கு நம்மை கொண்டு வந்து இப்போ சேர்த்திருக்கிறார்கள். அதனால் எல்லாம் கடவுள் திருவுள்ளப்படியே நடந்தது, நடந்து கொண்டிருக்கிறது. இனி பழைய மார்க்கங்கள் எல்லாம் மறைந்து போகும், அனக சுத்த சன்மார்க்கம் மட்டுமே ஓங்கும் என்கின்றார் வள்ளலார். அதுக்கு அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் அதற்கான அருளாணையை எப்பொழுதோ கொடுத்து விட்டார். இனி எல்லா மார்க்கமும் சிறிது சிறிதாக மறைந்து மங்கி முடிவில் ஒன்றுமில்லாமல் போகும். எப்படி எல்லாம் புதியதாக தோன்றியதோ, புதியதாக மனிதர்கள் புனிதர்களாகி இருந்தாலும் அது செயற்கையாக தோற்றுவிக்கப்பட்ட மார்க்கம். அதனாலே அவைகள் மங்கி மறைந்துவிடும். இனி இயற்கையாக அருள் இடத்திலிருந்தே உதித்த இயற்கையை தொன்மையாம் சுத்த சன்மார்க்கம் ஒன்றே அண்ட சராசரங்கள் எல்லா உலகத்திலும் பரவும்படியாக அருட்பெரும் ஜோதியை தந்தனம் உனக்கு மகனே என்று அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் வாழ்த்தி எல்லா எவ்வுலகும் சுத்த சன்மார்க்கத்தினால் சுகம் பெற்று வாழ்க என்று அருளாணை செய்து அதன்படி அக உலகத்திலே ஆண் வள்ளல் பெருமான் செயலாற்றி கொண்டிருக்கின்றார். இது எதற்காக சொல்கிறோம் என்றால், மலர்மிசை ஏகினான் மான் அடி சேர்ந்தார், அந்த வார்த்தையை மட்டும் சுத்த சன்மார்க்கத்தில் எடுத்துடுறாரு வள்ளலார். அதே மாதிரி தனக்கு உமை இல்லாதான் தாள் சேர்ந்தார்க்கு அன்றி மனக்கவலை மாற்றலது. ஆக இந்த சேர்தல் என்பது ஏன் அப்படி வந்ததுன்னா, தன்னை அயலனாக கருதியது அப்படி இல்லை, உண்மை அப்படி இல்லை. துண்ணும் அனாதியே சூழ்ந்து என்னை பிரியாது என் உறவாகிய என் உயிர் உறவே. துண்ணும் அனாதியே சூழ்ந்து. இப்போ வள்ளல் பெருமான் 1823 அவதாரம் பண்ணுறாங்க. 1874 தான் மரணமில்லா பெருவாழ்வு அடையிறாங்க. ஆனால் வள்ளல் பெருமான் என்ன சொல்கிறாருன்னா, ஒவ்வொரு ஆன்மாவுடைய நிலையை பற்றி தான் இங்கே எடுத்து சொல்கிறார். ஆனால் அனாதியே ஆண்டவரோடு நாம் அத்துவிதமாகத்தான் இருக்கிறோமே, நாம் போய் அடைதல் என்பது இல்லையே, போய் சேர வேண்டும், ஐக்கியப்படுதல் என்ற ஒரு நிலையே கிடையாதே. ஆக இங்கு தெளிவு செய்து கொள்ளுதல், நாம் இறைவனோடு இயற்கையிலேயே அத்துவிதமாகத்தான் இருக்கிறோம் என்பதை தெளிவு செய்து கொள்ளுதல் ஒன்றே சுத்த சன்மார்க்கம் என்கின்ற எளிய மார்க்கம். இங்கே கடின தவம் ஒன்றுமே கிடையாது. புரிந்து கொள்வதுதான் கஷ்டம். இதை புரிந்து கொண்டால் அங்கே நாம் இறைவனோடு இருக்கிறோம், அத்துவிதமாகத்தான் இருக்கிறோம் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அதற்காகத்தான் நாம் சத்விசாரம் செய்கிறோம், வேறொன்றும் இல்லை. ஆக இதற்கு முன்பு திருக்குறளில் சொல்லப்பட்டதை விட நம்ம அருட்பாவிலே நாம் நிறைய அதற்கான வழிமுறையை பார்க்கலாம். எல்லாவற்றையும் எல்லா உண்மையும் வள்ளல் பெருமான் சரவணானந்த சுவாமி மூலம் தயவு குறள் என்கின்ற 700 குறள்கள் மூலம் அனைத்து சுத்த சன்மார்க்க உண்மையை பற்றியும் நமக்கு அருளி இருக்கிறார்கள். அந்த தயவு குறள் நமது அன்பு ஒளியெனும் இறைமனிதன் வாட்ஸ்அப் குழுவில் தினமும் பதிவு செய்யப்பட்டு வருகிறது. மிக்க நன்றி அம்மா. தயவு வந்தனம் வந்தனம் தயவு.